கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் 24ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அறிவுரைக்கு செவிகொடு, கண்டிப்பை ஏற்றுக்கொள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய சூழ்நிலையிலே அநேக குடும்பங்களிலே ஒரு பிள்ளைதான் இருக்கிறார்கள். ஒரு பெண் பிள்ளையோ ஒரு ஆண் பிள்ளையோ. ஆகவே சிறு தவறுகள் செய்யும் பொழுதே அவர்களை கண்டிக்க நாம் தவறுகிறோம். ஒரு பிள்ளைதானே வளர்க்கிறோம், அதிக செல்லம் கொடுத்து வளர்க்கிறோம். அவர்கள் தப்பு செய்த போதிலும் அவர்களை சரியான முறையில் அறிவுறுத்துவதற்கு, அறிவுரை சொல்லி திருத்துவதற்கு அந்த குடும்பத்திலே பெரியவர்கள் இருக்க மாட்டார்கள். அதேபோல் அவர்களை கண்டிக்க வேண்டும் என்று கணவரோ மனைவியோ முயன்றாலும் ஒருவர் முயற்சி செய்தால் இன்னொருவர் தடுப்பார். ஏனென்றால் ஒரே ஒரு பிள்ளைதான் இருக்கிறார் என்று. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கண்டிக்க வேண்டிய விஷயத்தில் கண்டிக்க வேண்டும், அறிவுரை சொல்ல வேண்டிய நேரங்களில் அறிவுரை சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலையை அறிந்து சரி செய்ய வேண்டிய நிலையை சரி செய்து கடவுளுக்கு விருப்பமான பாதைகளில் செல்ல முடியும். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட அநேக குடும்பங்களிலே இந்த செல்போனுக்கு அடிமையாகி பல பிள்ளைகள் மிக மோசமான நிலைக்கு ஆளாவதை டிவி நியூஸ் வழியாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படியாவது குடும்பத்திலே எல்லாரும் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று விரும்புகிற நாம் சரியான பாதைகளில் நம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பதில் தவறுவிடுகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த திருவிவிலிய வார்த்தைகளை வாசிப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். குடும்ப ஜெபம் ஏறெடுப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். திருப்பலியிலே வார வாரம் பங்கெடுக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படியாக கடவுளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதை, நாம் செய்ய வேண்டிய கணம் எல்லாவற்றையும் நாம் சரியாக ஏறெடுக்கும் பொழுது, நம்முடைய பிள்ளைகளையும் அந்த பாதையிலேயே வழிநடத்தும் பொழுது பிள்ளைகள் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்வாங்க, சரியான பாதையில் நடப்பாங்க. அப்போ நாம் சில நேரங்களில் அவர்களுக்கு அறிவுரை சொல்லுவதற்கு தவறினாலும் கூட தூய ஆவியானவர் அவர்கள் ஏறெடுக்கும் ஜெபம் வழியாக அவர்களுக்கு அறிவுரை கூறுவார், ஆலோசனை தருவார். சில நேரங்களில் அவர்கள் பாதை தடுமாறக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் நின்றாலும் கூட கடவுளது கரமானது அவர்களை அருமையாக பாதுகாக்கும். ஆகவே கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கென்று சில நிமிடங்களை ஒதுக்கி அவர்களோடு பேச வேண்டும். குடும்ப ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். நல்ல காரியங்களை அறிவுரையாக சொல்ல வேண்டும். நல்ல விஷயங்களுக்கு அவர்களை நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அதே போல அவர்கள் தப்பு செய்யும் பொழுதெல்லாம் நீங்கள் கண்டிக்க வேண்டும். இப்படியான பாதையிலே நீங்கள் நடத்தினால் மாத்திரமே அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். அவர்கள் 4 பேருக்கு ஒரு சாட்சியாக மாறுவார்கள். நாம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் சரியான முறையில் நம் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அது நமக்கும் பல விதங்களில் உதவி செய்யும். கடவுளுடைய பாதையிலே நாம் நடக்கும் பொழுது நம்மை தொடர்ந்து நம்முடைய பிள்ளைகளும் நடப்பார்கள். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின் படியாகவே எப்பொழுதும் எங்களுக்கென்று நீங்கள் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிற பிள்ளைகளை நாங்கள் சரியான முறையில் வளர்க்க எங்களுக்கு தேவையான ஞானத்தை தந்து ஆசீர்வதிக்க வேண்டி உமது பாதத்திலே அர்ப்பணித்து செபிக்கிறோம் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய பிள்ளைகளை கடவுளின் பாதையிலே வழிநடத்த உதவி செய்யும் என்று நான் நம்புகிறேன். அப்படியே நாம் செய்வோம். கடவுளின் ஆசீரை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். ஆமேன். God bless you.